திருமயம் அருகே ஸ்கார்பியோ காரில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் சென்ற 75,470 ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்ததைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா, பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுக்கும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 18 பறக்கும் படையினரும் 18 நிலையான கண்காணிப்பு குழுவினரும் 6 வீடியோ கண்காணிப்பு குழுவினரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒரு குழுவிற்கு 3 பேர் வீதம் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கொப்பனாப்பட்டியிலிருந்து பொன்னமராவதி செல்லும் சாலையில் காட்டுப்பட்டி பிரிவு சாலை அருகே தேர்தல் பறக்கும் படை அலுவலர் ஷியாமலா தலைமையிலான குழுவினர் வாகன சோதனை மேற்கொண்ட போது அவ்வழியாக புதுக்கோட்டை நிஜாம் காலனியைச் சேர்ந்த அப்துல்லா என்பவர் பொன்னமராவதியில் டைல்ஸ் கடை நடத்தி வரக்கூடிய நிலையில் புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி நோக்கி ஸ்கார்பியோ காரில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 75,470 ரூபாயை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படை குழுவினர் அதனை திருமயம் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் வில்சனிடம் ஒப்படைத்தனர்.
நீங்களுமா?